ஹாய் கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். கீழே வாட்ச் யூடியூப் சேனல். நம்ம பைக் சீட் கவர்ஸ் கடை கீழக்கரையில் பெரிய காட்டில் வச்சிருக்கோம். பைக் சீட் கவர்ஸோட பேட்டர்ன்ஸ் வந்து என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது டிப்டாப்போட உள்ளது. இது வந்து டிப்டாப் சீட் கவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஐநூறுரூவா அறநூறுவா வரைக்கும் கொடுத்துடலாம். இதெல்லாம் வந்து ஃபோம் ஃபோம் உள்ளது ஃபுல்லாகவே. இது டைமண்ட் கட்டிங்கு. இதுலேயே கலர்ஸ் வெரைட்டிஸ் நிறைய இருக்குது நம்மள்ட்ட.
நான் கடற்கரையில் உட்காந்துருக்கேன்.
பாருங்க,
கடற்கரையில் சுற்றி உட்காந்து
இது வந்து பர்க்மேன் அக்சஸ்ஸு அந்த மாதிரி வண்டிக்கு போடுறது.
நான் பாலத்தில் இறங்கு
இது வந்து இதுவும் ஃபோம் தான். போஸ் சீட் கவர்ஸ்ன்னு சொல்லிடுவாங்க. நல்லாயிருக்கும் உங்களுக்கு குவாலிட்டி. இதெல்லாம் ரஃப் கவரு. இது ஆக்டிவாக்கு போடலாம் இந்த மாதிரி.
எங்கே போனா?
இதெல்லாம் நானூறுரூவாய்க்கு தான் நம்மளே கொடுக்குறோம். பாருங்க, ஏகப்பட்ட சீட் கவர்ஸ் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. பாருங்க, ஐநூறுரூவா ஐநூற்றம்பது ரூபாய்க்கும் வச்சிருக்கேன். Thanks for வாட்சிங்.